வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மேலும் இன்று அதிகாலை நேரங்களில் தமிழகத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலகி இன்று தமிழகத்தில் காற்றுப்பகுதி முதல் கடலோர மாவட்டங்கள் வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஓரிரு இடங்களில் தமிழகத்தில் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மாலை நேரங்களில் இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. பொள்ளாச்சி காற்றுப்பகுதியும் இன்று ஒதுக்க வாய்ப்பில்லை. ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று தமிழகத்தை பொறுத்தவரை. மேலும் வானிலை அமைப்பு தமிழகத்தில் நிலப்பரப்பில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடல் சென்ற பிறகு லட்சத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி குமரிக்கடல் வழியாக தென் தமிழகம் வழியாக அரபிக்கடலை சென்றடைந்த பிறகு இந்த நிகழ்வு கேரளா அருகே சற்று வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணித்தால் வருகிற நாட்களில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு கேரளா, கோவா, கர்நாடகா, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வலுவடைந்தால், இந்த நிகழ்வு வலுவடையாமல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக பயணித்தால் தமிழகத்தில் தொடர்ந்து மாலை இரவு மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி, கேரளா, பொள்ளாச்சி கணவாய் பகுதி, கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தமிழகத்திலும் தொடர்ந்து மாலை இரவு மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு பதினேழாம் தேதிக்கு பிறகு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் மேற்கு மாகாண மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இந்த நிகழ்வு வலுவடையுமா அல்லது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக அரபிக்கடலிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இப்போதைக்கு தமிழகத்தில் இன்று ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தமிழகம் உள் மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதிலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை இன்று எதிர்பார்க்கலாம்.
இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. அதிலும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் நேற்று ஆகஸ்ட் பத்தாம் தேதி விட இன்று ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று தென்காசி மாவட்டத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்தில் இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் மதுரை வடக்கு பகுதி, வாடிப்பட்டி, மேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். சோழவந்தான் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று பொள்ளாச்சிக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், கிணத்துக்கடவு இந்த இடங்கள் சுற்று வட்டாரங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே இன்று ஒரு பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி, அன்னூர், மேலும் கிழக்கு பகுதி பல்லடம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று திருச்சி மாவட்டத்தில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், முத்துப்பேட்டை, வேதாரண்யம், கும்பகோணம், நெய்வேலி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் பெரம்பலூர், அரியலூர் இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் எதிர்பார்க்கலாம். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் இன்று தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மழை என்பது முதலில் கேரளாவில் தொடங்கும், அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தொடங்கும், அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இரவு நேரங்களில் மாலை பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு என்று படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகள் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கேரளா அருகே வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வலுவடைந்தால் ஆகஸ்ட் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, மேலும் தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு வலுவடைந்தால் அல்லது அந்த நிகழ்வு வலுவடையாமல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே கேரளாவில் அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு மாலை இரவு மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வலுவடைந்தால் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில். மேலும் வங்கக்கடலிலும் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சிகள் உருவாகி தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்த இருக்கிறது. ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை என்பது காற்று பகுதியை ஒதுக்கி டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு, மத்திய மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு மழை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலான மழைப்பொழிவாக ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை வரக்கூடிய அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை மேலும் தமிழகத்தில் தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக மாலை நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் காலை நேரங்களில் இருந்தாலும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்க வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.